வணக்கம். இன்னைக்கு நம்ம Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு இன்னைக்கு அப்படியே உங்களை அப்படியே திருநெல்வேலி பக்கம் கூட்டு போயிடலான்னு இருக்கோம். திருநெல்வேலி பக்கம் கூட்டு போய் அங்கே ஒரு சோறு, அதாவது உளுந்தம்பருப்பு சோறு, கருப்பு உளுந்தம்பருப்பு சோறு, கருப்பு எள்ளு துவையல், அந்த ஒரு டிஷ் தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். அது எப்படியெல்லாம் செய்யலாம், அது ரொம்ப குறைந்த பொருட்கள் தான், ரொம்ப நிறைந்த ஒரு சத்தான உணவு. அந்த மாதிரி உணவை தான் இன்னைக்கு நம்ம தயார் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ இந்த உளுந்தம்பருப்பு சோறுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் அது உடம்புக்கு வந்து நல்ல வலுவேற்றக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு இது. அதுவும் தொலி உளுந்து, அந்த தொலி உளுந்து போட்டு அந்த சோறு செஞ்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு உடம்புக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் வலுவாகவும் இருக்கும். அந்த ஒரு மாதிரி இன்னைக்கு உணவை தான் நம்ம சோறை செய்ய போகிறோம். இப்போ எங்கள் ஊர் பக்கமெல்லாம் இந்த நம்ம பையவெல்லாம் வருவாடுவேன் வந்து, ஏலே எங்கள் வாழை இன்னைக்கு காளிமுத்து வீட்டில் இன்னைக்கு உளுந்தம்பருப்பு சோறுல, இல்லை கறி குழம்புல, இல்லை மீன் குழம்புல, இல்லை கருவாட்டு குழம்புல, இல்லை எள்ளு துவையல் நல்லா வச்சிருக்காங்களே, வாழை பூரா பேரும் போய் தின்னுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா ரெடி பண்ண உடனே இந்த பையங்கள்லாம் வந்துருவாங்க. வந்து வாழை போலேன்னு சொல்லி ஒன்றா ஒன்றா மண்ணா உட்காந்து நல்லா ரசித்து தின்னு விளையாடி நல்லா அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்த பகுதிகள். அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த உணவு பண்டத்தை தான் இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே தயார் பண்ணி கூட சாப்பிட்ருக்கலாம். அது எப்படி வந்ததுன்றதையும் சொல்லுங்க. இப்போ நம்ம Tea Kadai Kitchen மூலியமா எப்படி தயார் பண்றதை நீங்க பார்த்து அந்த சுவையை உண்டு மகிழணும். அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம Tea Kadai Kitchen மூலமா இந்த உளுந்தம்பருப்பு சோறு தயார் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு சைடிஷ்டாக வந்து நம்ம எள்ளு துவையல் தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த எள்ளு துவையலுக்கு வந்து எள்ளு ஒரு 100 கிராமு போட்டு அடுப்பு பற்ற வச்சு நல்லா பொரிய விடணும். மிளகா வத்தல் நம்ம காரத்துக்கு தக்கன ஒரு 6 சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, அதையும் உரி உள்ளே போட்டுக்கோங்க. வெள்ளைப்பூடு 4-5 பூடு, புளி கொஞ்சம் தேவை தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. எள்ளு நல்லா மணக்கும், நல்லா மணம் வரும். நல்லா மணம் வந்தோடனே நல்லா பொரியணும். எல்லா எள்ளுமே சட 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 நல்லா பொரிஞ்சு வரும். இந்த எள்ளு துவையல் வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம கொள்ளு துவையல் வச்சுக்கலாம். காணப்பயிரை வறுத்து அதையும் சைடிஷாக வச்சுக்கலாம். இந்த ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ எள்ளெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். திருநெல்வேலி ஸ்பெஷல் கருப்பு உளுந்து சோறு அதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டியில் இப்போ நான் மெஷர்மெண்ட்டில் கப்பில் வந்து ஒரு கப்பு உடைச்ச உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து தான் இதுக்கு டேஸ்ட்டும் மணமும் நல்லா அருமையாக இருக்கும். அதுதான் எடுத்துக்கிறணும். இப்போ வந்து அந்த ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு உளுந்தை எடுத்து நல்லா மணம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறணும். கருகாத அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம்னா நமக்கு அந்த சோறில் போட்டு செய்யும்போது பிசு பிசுப்பு அந்த மாதிரி இருக்காது. சோறு நல்லா மணமாக அருமையாக இருக்கும். அதுக்காகத்தான் இதை வறுத்துக்கிறணும். இப்போ நம்ம அந்த உடைச்ச கருப்பு உளுந்து வந்து நல்லா வாசம் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மணம் வந்த உடனே நம்ம இதை எடுத்து அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரிசியோடு சேர்த்துக்கலாம். அரிசி வந்து மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு எடுத்திருக்கோம். நம்ம 1 கப்பு உளுந்து, 2 கப்பு அரிசி. இன்னைக்கு வந்து உளுந்தம்பருப்பு சோறு வந்து நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அந்த குக்கர் இந்த மாதிரி ஒரு பெரிய குக்கராகவே எடுத்துக்கோங்க, அந்த நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி. இதில் வந்து நம்ம 2 கப்பு அரிசி எடுத்திருக்கோம், 1 கப்பு உளுந்து எடுத்திருக்கோம். மொத்தம் 3 கப்பு. 3 கப்புக்கு 6 கப்பு தண்ணி. நம்ம வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கோம், அதனால் 2 மடங்கு வச்சாதான் சரியாக இருக்கும். அரிசி வேக லேட் ஆகிற மாதிரி இருக்குது உங்கள் வீட்டு அரிசி அப்படின்னா கூட ஒரு அரை கப்பு தண்ணி வச்சுக்கலாம், தவறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த ஒலை தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒலை கொதிக்கிற நேரத்தில் ரெண்டையும் நல்லா ஒரு 2 தடவை கழுவி அரிசி எடுத்து வச்சிட்டோம். அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊறலாம் கிடையாது, ஆனால் 10 நிமிஷம் வரைக்கும் ஊறினா போதும். அதுக்கு மேலே ரொம்ப ஊற வைக்க வேண்டாம். எல்லாத்தையுமே உள்ளே போட்டுடலாம். இப்போ நம்ம உலையில வந்து அந்த அரிசி பருப்பு போட்டாச்சு. போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. வெள்ளைப்பூடு, இந்த சின்ன பூடு ஒரு 10 20 25 பல்லு இருக்கும். நல்லா பொடுசாக உரித்து அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூனு வெந்தயம், ஒரு 2 டீஸ்பூனு சீரகம். இப்போ நம்ம இந்த சோறுக்கு தேவையான உப்பு இது 1-2 டீஸ்பூன் இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து தேங்காய் பூ நல்லா ஒரு அரை மூடி எடுத்து நல்லா துருவி இந்த இடத்துல நம்ம சேர்த்துடலாம் தேங்காய் பூவை. நம்ம வந்து இப்போ குக்கர் போட்டு மூடி போட்டு வேக வைக்கிறதுனால தேங்காய் பூ இந்த இடத்துல போடுறோம். நம்ம குக்கர் போடலை அப்படின்னா கரெக்டாக வெந்து வரும்போது போட்டுக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு சோறு நம்ம குக்கர் போட்டு மூடி வச்சாச்சு, அது வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கிடையில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய எள்ளு துவையலுக்கான நம்ம அரைச்சிக்கலாம். முதல் வத்தல் எடுத்து இப்போ வந்து நான் அம்மியில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில் போடனாலும் போட்டுக்கலாம். நம்ம துவையலை பொறுத்த அளவுக்கு இந்த மாதிரி அம்மியில் அரைச்சாதான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் அம்மியிலே அரைச்சி எடுத்துக்கிறேன். அதாவது எள்ளு வந்து ரொம்ப நைஸாக இருக்கும், உடனே அரைப்பட்டுரும். இந்த வத்தல் வந்து கொஞ்சம் அரைப்படுறதுக்கு நேரம் ஆகும். அதனால் முன்னக்கூடியே நம்ம அந்த வத்தலை இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டோம்னா அடுத்து நம்ம எள்ளை போட்டு அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வச்சுருக்கக்கூடிய வறுத்து வச்சுருக்கக்கூடிய எள்ளு எல்லாத்தையுமே தட்டி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ தேவைப்படும் போது கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிக்கணும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம எல்லா துவையலும் தயாராகிருச்சு. இப்போ நம்ம வலிச்சு எடுத்துடலாம் எல்லாத்தையும். வந்து 3 விசில் வச்சு எடுத்திருக்கோம். நல்லா இந்த கேஸு தம்மாகி ரிலீஸ் ஆன பிறகு நம்ம திறக்க போகிறோம். நல்லா அருமையாக வெந்து உதிரி உதிரியாக அருமையாக இருக்குது. நம்ம அந்த உளுந்தும் அந்த சோறும் நல்லா வெந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. கொஞ்சம் குறைவாக வேணும்னா தண்ணியை நம்ம வைக்கும்போதே ஒரு அரை கப்பு கூடுதலாக வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்தம்பருப்பு சோறு ரொம்ப எளிமையான முறையில் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கருப்பு உளுந்து சோறு நல்லா அருமையாக தயாராக இருக்குது. இந்த கருப்பு உளுந்து சோறை அப்படியே சாப்பிட்ட உடனே அந்த எள்ளு துவையல் அதை வச்சு சாப்பிடும்போது ஒன்று சொல்லுவாங்க, நாக்கு வந்து சொட்டாங்க போட்டு சாப்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாக்கு உள்ள அப்படியே சொட்டாங்க போடுது. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. பொருட்கள் குறைந்த பொருட்கள்னாலும் சுவை குறையலை, நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.